Cook with Comali season 5 நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை விலகிட்டேன்னு சொன்ன ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க கடந்த 3 நாட்களா வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் மணிமேகலை அவர்கள் பிரியங்காவால குக் வித் கோமாளி செட்ல பயங்கரமா அசிங்கப்படுத்தப்பட்டதாகவும், ஒரு கட்டத்துல மணிமேகலை பிரியங்கா கிட்ட சாரி கேட்டா மட்டும் தான் பிரியங்கா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து சமைப்பாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்களாம். அப்போதான் மணிமேகலை அவர்கள் அப்படி என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு இந்த நிகழ்ச்சியில இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்ல அப்படின்னு சொல்லி அப்பவே நிகழ்ச்சியை விட்டு வந்துட்டாங்களாம். இதை தொடர்ந்து பல ரசிகர்கள் மணிமேகலை அவர்களுக்கு ஆதரவா பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில ரசிகர்கள் Chef Vengatesh Bhat அவர்கள் கிட்ட மணிமேகலைய அவரோட ஷோவான டாப் குக் டூப் குக் ஷோல எடுத்துக்க சொல்லியும் கேட்டுட்டு வராங்க. அத Chef Vengatesh Bhat அவர்கள் பார்த்துட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ற விதமா அந்த போஸ்டர் லைக்கும் பண்ணி வச்சிருக்காரு. இதனால மணிமேகலை அவர்கள் டாப் குக் டூப் குக் ஷோக்கு எப்போ வருவாங்க அப்படின்னு ரசிகர்கள் ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. ஆனா மணிமேகலை அவர்களால இந்த சீசன்ல வர முடியாது அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா டாப் குக் டூப் குக் ஷோலோட கிராண்ட் ஃபினாலே ஷூட்டிங்கை எடுத்து முடிச்சிட்டாங்களாம். அதனால மணிமேகலை அவர்கள் இந்த நிகழ்ச்சியில வரணும் அப்படின்னா அது அடுத்த சீசன்ல தான் முடியும். Chef Vengatesh Bhat அவர்களுக்கும் மணிமேகலை அவர்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால கண்டிப்பா அடுத்த சீசன்ல மணிமேகலை ஆங்கரிங் பண்ண அதிகமான சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வராங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க Manimegalai top cook dupe cook ஷோல ஆங்கரிங் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.